ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். God has a plan. ஆண்டவர் உன் மேல ஒரு பெரிய விஷன் வச்சிருக்கிறார். ஆமே, ஒரு ஆமே சொல்ல மாட்டீங்க? அதை உணர்ந்தான் ஆபிரகாம். சீக்கிரம் வாசிச்சு முடிங்க. பதிமூணாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிங்க. ஆபிரகாமுக்கு அப்பந்தான் புத்தி வருதுமா? ஆபிரகாமுக்கு அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து, எங்க போட்ட கூடாரத்தை பெயர்த்தான்? எகிப்துல தான் வீடு கட்டி வச்ச வீட்டை உடைச்சு ஆமென் வெளியே வர்றான். வாசிமா, கூடாரத்தை பெயர்த்து பெயர்த்து கொண்டு போய் எப்ரோனில் இருக்கும் ஓ மம்ரேயின் சமபூமியில சேர்ந்து குடியிருந்த. ஒரு சோத்திரம் சொல்ல மாட்டேன். இந்த மம்ரேயின் பிரத்யேகதை என்ன தெரியுமா? அங்கதான் பலிபீடத்தை கட்டி அங்கதான் பலி நடக்கும், அங்கதான் ஆராதனை நடக்கும். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்க? ஏ, இந்த ராத்திரி பகல் நேரத்தில் ஆவியில சொல்றேன், ஆமென். அங்கே இங்கே ப்ரோமேஷன் இங்கே இருக்குயா. ஆமென். வாக்கு தத்தம் ஆண்டவர் இங்கே வச்சிருக்கிறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஹோராபா ஷேகரி. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். மற்ற எந்த இடமும் எனக்கு தேடி போக வேண்டிய தேவையில்லை. இதே இந்த வனாந்தரத்தில் கர்த்தர் எனக்காக அற்புதத்தை செய்ய வல்லவர். எத்தனை பேர் நம்புறவங்க மட்டும் கையை தட்டி ஓ ரிபாசியா கரபாலா தரபாலா பாபா லிப்ரியா தரமல ஹந்தரபோசியா பிரபாதியே. ஹல்லேலூயா. ஆமென். பதினெட்டாம் அதிகாரம் பதிமூணாம் அதிகாரத்தில் பலிபீடத்தை கட்டி அங்கே கர்த்தருக்கு ஆராதனை செய்தான். உண்மையான ஆராதனை வெளிப்பட்ட போது கர்த்தர் மீண்டும் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில் தரிசனமானார் இயேசுவின் நாமத்தினாலே. பதினெட்டு ஒண்ணுல கர்த்தர் மறுமுறையும் ஆபிரகாமை நோக்கி. பதிமூணுல நடந்த பலி கர்த்தருக்கு பிரியமான பலி, கர்த்தருக்கு உகந்த வாசனை உள்ள பலி. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? கட்டினான் பலிபீடத்தை, செப்பனிட்டான் பலிபீடத்தை. அங்க கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அங்கே கர்த்தருக்கு ஆராதனை செய்தான். அந்த ஆராதனை மேல் கர்த்தர் பிரியப்பட்டார். ஆமென் சொல்ல மாட்டீங்க? பதினெட்டு ஒண்ணுல கர்த்தர் பேசினாரு, பேச சொல்றாரு, ஆமே ஸ்தோத்திரம் ஆபிரகாமே, ஆமே ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. எழுபத்தி அஞ்சு வயசுல வாக்குத்தத்தம் சொன்ன ஆண்டவர் சொல்றாரு, தொண்ணூத்தி ஒன்பதுலையும் வாக்குத்தத்தம் செய்த சொன்ன ஆண்டவர் உண்மை உள்ளவர், வாக்கு மாறுவது இல்லை அவர். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். அன்னைக்கு சர்வ வல்லமை உள்ளவராக வெளிப்பட்ட ஆண்டவர் தொண்ணூத்தி ஒன்பதாவது வயசுல சொல்றாரு, நான் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். ஹல்லேலூயா.